அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள்.
அறத்தை கற்றுக் கொடுத்த ஐயா வள்ளுவருக்கும், வீரத்தை என்னுள்ளே விதைத்த அண்ணன் பிரபாகரனுக்கும், தேசிய திராவிட கட்சிகளால் புழுக்களாக இருந்த தமிழக இளைஞர்களையும் இளைஞர்களையும் புலிகளாக மாற்றிய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம் என்று தலைப்பை நாம் இட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். நாளைய தலைமுறை என்றால் naam tamilar katchi பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் தமிழன் இருக்கிறானோ அவனுடைய நாளைய தலைமுறைகளுக்காக கட்சி நடத்தி கொண்டிருப்பதுதான் naam tamilar katchi. அவர்கள் ஒரு தலைப்பு வைத்திருந்தால் திமுகவுக்கு வாழ்வளிப்போம், திமுகவுக்கு வாக்களிப்போம், திருவாரூர் குடும்பத்திற்கு வாழ்வளிப்போம், உதயசூரியனுக்கு வாக்களிப்போம், உதயண்ணாவை வாழ வைப்போம் என்று பேசுகிற ஒரு அவல அரசியலை தான் நடத்துவார்கள். இந்த naam tamilar katchi இந்த 13 ஆண்டுகளாக கட்டுத்தொகை பெறவில்லை, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட பெறவில்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பதற்கு மத்தியில் எங்கள் தலைவரை போல் சொந்த நாட்டு மக்களை நம்பி போராடியது போல எங்கள் சொந்த இனத்தை நம்பி எவனிடமும் கூட்டணி பேசாமல் பேரம் பேசாமல் 36 லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி அது naam tamilar katchi. இந்த திராவிட கட்சிகள் 8 கட்சிகள் சேர்ந்து 44 விழுக்காடை பெற்றிருக்கிறது, பெருமை பீட்டிக் கொள்கிறார்கள். 8 44 பெருக்கினால் 5 விழுக்காடு கூட வரல. 1.75 கோடி உறுப்பினரை வைத்திருக்கக்கூடிய இவர்களை விட சில உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு, சில லட்சம் உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு 8 விழுக்காடை பெற்ற கட்சி naam tamilar katchi. அதை தான் சாதித்திருக்கிறோம். இவர்களெல்லாம் வந்து செய்வோம் வந்து செய்வோம் என்பார்கள், ஒன்றையும் செய்ய மாட்டார்கள். வரும்போதே செய்கின்ற ஒரு கட்சி என்றால் அது naam tamilar katchi தான். அப்படி என்ன வரும்போதே செய்தது? இதற்கு முன் பேசிய எனது உறவுகள் ஒருவர் கூட என் அண்ணனுக்கு பட்ட பெயர் வைத்து அவரே இவரே என்று மேடையில் பேசியதில்லை. முதலில் அரசியல் கூட்ட மேடையில் வாழ்க ஒழிக என்ற கோஷத்தை ஒழித்தது naam tamilar katchi. இப்பொழுது கள்ளச்சாராய சாய்வு நடந்து கொண்டிருக்கிறது, அதை பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் அதை பேசப்போவதில்லை. ஆனால் இவ்வளவு மரணம் நடந்தும் முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது சேலத்தில் முதன்மை மேலாளர் நர்மதாவை வைத்து ஏன் 20 விழுக்காடு சாராய வியாபாரம் குறைந்து விட்டது என்று பேசுகிறது தான் இந்த அரசு. ஆனால் இந்த நாம் தமிழர் அரசு கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாவே வருகிற போதே எங்கள் மகளிர் பாசறை வைத்து கையெழுத்து வாங்கிய 500 டாஸ்மாக் கடைகளை மூடி இருக்கிறது, எந்த அதிகாரமும் இல்லாமல்.
இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் கோடி உள்ளவனும் லட்சம் உள்ளவனும் தான் தேர்தல் நிற்க முடியும் என்ற சூழ்நிலையில் கொள்கை உள்ளவனும் லட்சியம் உள்ளவனும் தேர்தல் நிற்க முடியும் என்ற நிலையை உருவாக்கியது naam tamilar katchi. இவர்களெல்லாம் 8 வழி சாலையை அம்பானிக்கு அதானியிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு 8 வழி சாலை அமைக்க வேண்டும் என்கிற போது எந்த அதிகாரத்தில் இல்லாத naam tamilar katchi தான் 8 வழி சாலைக்கு போராடி என் அண்ணன் சிறை சென்று அதை தடுத்து நிறுத்தியது naam tamilar katchi. அதான் சொல்றோம், நாங்கள் வரும்போதே செய்வோங்கிறோம். இத்தனை ஆண்டுகாலமாக சுதந்திரம் அடைந்து இந்த குடியரசு நாட்டை குடியார அரசு நாட்டாக மாற்றி 33 விழுக்காடுக்கு நீங்கள் பாராளுமன்றத்திலும் சட்டசபையிலும் போராடி கொண்டிருக்கிற போது 140 வருடங்களை கடக்க போகிற காங்கிரஸ் கட்சியும், 100 ஆண்டுகளை இப்ப கடக்க போகிற கம்யூனிஸ்ட் கட்சியும், 70 ஆண்டுகளை கடந்துவிட்ட திராவிட முன்னேற்ற கழகமும் 50 ஆண்டு பொன் விழாவை கொண்டாட அதிமுகவும் செய்யாத ஒன்றை பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை என்று போதித்த என் அண்ணன் பிரபாகரனின் தம்பி seeman தான் 50 விழுக்காடு பெண்களுக்கு தேர்தலிலே சீட்டு கொடுத்து நிற்க வைத்த கட்சி naam tamilar katchi. ஆகவேதான் சொல்கிறோம், நாங்கள் வரும்போதே செய்து கொண்டு வருகிறோம் என்று. அப்பா அம்மா பார்த்து பசங்களை இந்த கட்சிக்கு ஓட்டு போடு அந்த கட்சிக்கு ஓட்டு போடுனா அது திராவிட கட்சி. பையன் மைக்குக்கு போடுன்னு சொன்னா அது naam tamilar katchi. அதான் இந்த நிலைமை, அதை தான் உருவாக்கி இருக்க naam tamilar katchi. ஆகவே எனது உறவுகள், நீங்கள் நீட்டுக்கு எதிராக இருக்கிறீர்களா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக். கள்ளச்சாராயத்துக்கு விஷச்சாராயத்துக்கு எதிர்க்காக இருக்கிறீர்களா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக். கட்டணமில்லாத கல்வி வேண்டும், தூய குடிநீர் வேண்டும், சுகாதாரம் மருத்துவ வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக். ஆகவே வருகிற தேர்தலில் உங்களுக்கு வரலாறு தந்த ஒரு அரிய வாய்ப்பு. நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்து இன்னும் ஒரு சாணி தட்டுவரை அனுப்பாமல் இந்த வரலாறு தந்திருக்க வாய்ப்பு, தமிழின் முதல் எழுத்து ஆ என்ற பெயரை கொண்ட அபிநவ தமிழ் தேசியின் விடுதலைக்கான ஒரு புலி குட்டியை அனுப்ப இந்த வாய்ப்பை மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய தேர்தலில் மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் கூடி விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.